ஏன்னா இந்த சர்க்குலர் யார் அடித்தாங்களோ அதை கையெழுத்து போட்டாங்களோ அந்த அதிகாரி மேலதான் தப்பு இருக்குது. ஆனால் நீங்க பயப்படாதீங்க, நான் உங்களை பாத்துக்கிறேன். இவங்கள குறை சொல்ல முடியல அவங்க, ஏன்னா அவங்க அதிகாரி அவர். நாமள எங்க வேணா அந்த ஆபீஸ்ல இருப்போம், இன்னொரு நாளைக்கு வேற அலுவலகம் இருப்போம். அவர் சொல்றாரு, உங்க ஆளுங்கள்ல நீங்க ஒரு ஆள் தான் எலிஜிபிளா இருக்கீங்க, மீதி பேரு எலிஜிபிள் இல்ல. நீங்க நினைச்சாதான் அந்த எட்டு பேருக்கு ப்ரொமோஷன் கொடுக்க முடியும். நீங்க ஒரு லெட்டர் கொடுத்தீங்கன்னா எனக்கு சுத்தமா அந்த ஃபைல் மூவ் ஆகாது. எங்க சமுதாயத்தாளுங்களுக்கு எட்டு பேருக்கு ஒரு பதவி ஒரு கிடைக்குதுன்னு போது எனக்கு சந்தோஷம். பரவாயில்ல, நான் ஒரு ஆள் தானே பாதிக்கப்பட போறேன், பரவாயில்லைங்க, என் சமுதாயம் முன்னேறட்டும்னு சொல்லிட்டு அன்னைக்கு நான் விட்டு கொடுத்துட்டு வந்தேன்.
இனிய தமிழ் வணக்கம் சார்.
வணக்கம்.
புதுச்சேரி மாநில எஸ்சி எஸ்டி அரசு ஊழியர்களுடைய மாநில பொதுச் செயலாளராக, அந்த சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளராக கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகள், ஒரு கால் நூற்றாண்டு செயல்பட்டிருக்கீங்க. உங்களுடைய அந்த அனுபவங்களை குறித்து நம்ம ந- நேயர்களோடு பகிர்ந்து கொள்வது நல்லா இருக்கும்.
நான் வந்து புதுச்சேரி மாநிலத்தினுடைய அரசு பணியில சேர்ந்தது முதல் தாழ்த்தப்பட்ட அரசு ஊழியர் நல சங்கத்தினுடைய நிர்வாகியாக பல கட்டங்களில் பணிபுரிந்திருக்கின்றேன். அதன் பிறகு படிப்படியாக என்னுடைய பணியை பார்த்து உறுப்பினர்களும் அரசு ஊழியர்களும் எனக்கு பொதுச் செயலாளர் பதவியை தந்தனர். அதை நான் சிறப்பாக செயல்படுத்தி வந்தேன். அதனாலேயே என்னை தாழ்த்தப்பட்ட அரசு ஊழியர் நல சங்கத்தின் பொதுச் செயலாளராக இருபத்தி ஐந்து வருடம் எனக்கு ஆதரவு தர இருக்கிறார்கள் அரசு ஊழியர்கள். அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த தாழ்த்தப்பட்ட அரசு ஊழியர் நல சங்கத்தின் சார்பிலே அரசு ஊழியர்களுக்கான இடமாறுதல், பதவி உயர்வு போன்ற விஷயங்களில் நான் முன்னெடுப்பு செய்திருக்கின்றேன். அது அதை பற்றி சொல்ல போனால் நிறைய இருக்கும். எனினும் என்னுடைய என்னுடைய சங்கத்தின் உறுப்பினர் திரு அல்லிமுத்து என்பவர் விவசாயத்துறையிலே பணி செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது நானும் அதே துறையில் பணியாற்றிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது அவரிடம் ஒரு பணி ஒப்படைக்கப்பட்டது. அந்த பணியை ஒப்படைக்கும் பொழுது அவர் கொடுத்த வேலையை அவர் சரியாக செய்து முடித்து விட்டார். அந்த பணி முடிந்த பிற்பாடு அது என்ன பணி என்றால், ஒரு சர்க்குலர் நாளைய ஒரு ஒரு தேதியை குறிப்பிட்டு அன்றைய தினத்தில் அந்த அலுவலக அதிகாரிகள், விவசாயத்துறை அதிகாரிகளின் கூட்டம் அந்த துறையின் இயக்குநர் சார்பாக கூட்டப்பட்டது. அப்பொழுது அந்த கூட்டத்திற்கு நான்கு அதிகாரிகள் மட்டுமே வந்திருந்தனர். அப்பொழுது மீதி அதிகாரிகள் எங்கே, ஏன் வரவில்லை என்று ஒவ்வொருவராக போன் செய்து கேட்கும் பொழுது எனக்கு சர்க்குலர் வரவில்லை, செய்தியும் கிடைக்கவில்லை என்ற தகவலை இயக்குநருக்கு தெரிவிக்கின்றார்கள். உடனே இயக்குனர் ஒரு அதிகாரியை அனுப்பி அந்த தபாலை வாங்கி பாருங்கள், யாராருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த பதிவு ரிஜிஸ்டரை எடுத்து பார்க்கும்போது நாலு பேருக்கு மட்டுமே அனுப்பப்பட்டிருக்கிறது. இன்னும் மீறி ஒரு ஒரு பத்து பேருக்கு அந்த சுற்றறிக்கை சென்று அடையவில்லை. ஏன் என்று அந்த நம்முடைய சங்கத்தின் உறுப்பினரான அல்லிமுத்து அவர்களை வினவும் பொழுது அவர் சொல்கின்றார், ஒரு முதல் பக்கத்தை எடுத்து காட்டி நான் இதன்படி இந்த சர்க்குலரை அதிகாரிகளுக்கு அனுப்பிவிட்டேன் என்று சொல்லி. ஆனால் வந்த அதிகாரி அதை திருப்பி பார்த்து இன்னும் பின்பக்கம் பத்து பேர் இருக்கிறதை இவர்களுக்கு ஏன் அனுப்பவில்லை என்று கேட்கும் பொழுது அவருக்கு உடனடியாக ஒரு பதில் சொல்ல தெரியவில்லை. அப்பொழுது இவரை அனுப்பாம விட்டாருன்னு சொல்லிட்டு போயிட்டு டைரக்டர் சொல்றாங்க அந்த அதிகாரி. அவர் உடனே அவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணுங்க, அவர் எப்படி அனுப்பாம இருக்கலாம் போறாங்க, அவர் மெமோ கொடுங்க, அது பண்ணுங்க இப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப என்ன ஒரே சத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய சீட்ல இருந்து நான் கேட்டு போய் அந்த நண்பர் அல்லிமுத்து அவர் சீட்ல போய் அந்த சர்க்குலரை வாங்கி பார்த்தேன். முறையான சர்க்குலர் இல்லை. இந்த அதிகாரிகள் அனுப்பிய சுற்றறிக்கை முறையானதாக அமையவில்லை. எப்படி என்றால், முதல் பக்கத்தில் பார்க்கும் பொழுது ஒரு சர்க்குலர் அனுப்பும்பொழுது டூ அட்ரஸ் போட்டு அதுக்கப்புறம் காப்பி டு போடுவாங்க. அந்த காப்பி டு அட்ரஸ்ல அந்த அஞ்சு பேர் பக்கம் தான் முன் பக்கத்துல இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது இரண்டு அந்த சர்க்குலரினுடைய கடைக்கு புள்ளி வைத்து இரண்டாம் பக்கம் என்பதற்கு ஒரு அறிவியை காட்டுவார்கள், அல்லது தமிழில் திருப்புக என்று காட்டுவார்கள், அல்லது ஆங்கிலத்தில் பிடிஓ என்று கொடுப்பார்கள்.
பிடிஓ பிடிஓ அப்படின்னு
அந்த எந்தவித மார்க்கமும் அதில் காட்டப்படவில்லை. உடனே நான் சொன்னேன், என்னிடம் அந்த இயக்குனர் சற்று நன்றாக பழகி கொண்டிருந்தார். ஏன் நான் நன்றாக நன்றாக வேலை செய்வேன், என்னுடைய பணியை ஒழுங்காக செய்து கொடுப்பது அந்த அதிகாரி இலக்குனர் அவர்கள் என் மீது விருப்பமாக இருந்தார். ஆனாலும் என்னுடைய ஊழியர் என்னுடைய சமுதாயத்தை சேர்ந்த ஒருவருக்கு பழி வருகிறது என்று நினைக்கும் போது நான் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் என்ன செய்தேன் என்றால், அல்லிமுத்து நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இந்த சர்க்குலர் யார் அடித்தாங்களோ அதை கையெழுத்து போட்டாங்களோ அந்த அதிகாரி மேலதான் தப்பு இருக்குது. ஆனால் நீங்க பயப்படாதீங்க, நான் உங்களை பார்த்துக்கிறேன் என்று அவருக்கு ஆறுதலை சொல்லி இவங்க ஒண்ணு செய்ய முடியாது. இப்ப நான் சொன்னது வந்து மற்ற அதிகாரி மூலியமா மேலதிகாரிக்கு போயிடுது. ஏங்க அவர் அங்கிருந்து சுப்பிரமணியன் சொல்றாருங்க சொல்றாங்க. அப்ப அவர் என்ன நினைச்சாரோ தெரியல. ஒன்றும் நான் சொல்றது கரெக்டுன்னு அவருக்கு தெரியும். இவங்கள குறை சொல்ல முடியல அவங்க, ஏன்னா அவங்க அதிகாரி அவர். நாமளும் எங்க வேணா அந்த ஆபீஸ்ல இருப்போம், இன்னொரு நாளைக்கு வேற அலுவலகம் போவோம். அந்த மாதிரி சூழ்நிலையில அவரை முக்கியமா தாழ்ந்து பண்ணி விட்டாங்க. இல்லைன்னா இவங்க வேற யாரு இருந்தாலும் அவரை கண்டு இருந்திருக்க மாட்டாங்க. சமுதாயத்தாளங்களே இருந்தா கூட
உயர் அதிகாரிகள் அவர்களுடைய தவறுகளை மற்றவர்கள் மீது பழி சுமத்துவதில் செயல்படுறாங்க இல்லைங்களா?
ஆஹ் அது அதான் உண்மை. ஏன்னா அவர் மேலதிகாரி, அவருக்கு பணியிற அதிகாரிகளை காட்டி கொடுக்க விரும்பல அவர். ஆனா நான் சொல்றது சரின்றது அவருக்கு தெரியுது இயக்குனர். அப்ப ஒண்ணும் செய்ய முடியல அவர். அது மாதிரி நிறைய பேருக்கு பிடபிள்ல பதவி உயர்வு வாங்கி கொடுத்துருக்குறேன். நம்ம எங்க அரசு பணியில வந்து எல்டிசி, யூனிசி, அசிஸ்டன்ட், சூப்பரண்ட் இந்த பதவிகள் படிப்படியா பதவி உயர்வு வரும். நான் எல்டிசியா இருக்க என்னுடைய பத்தி ஒரு நிகழ்வு, இந்த சமுதாயத்துக்கு என்னுடைய பணி என்ன இருக்கு. நான் வந்து எல்டிசியா இருக்கும்போது ஏழு வருஷம் முடிச்ச உடனே எட்டாவது வருஷம் எங்களுக்கு பதவி உயர்வு வரணும். அதுக்கு சில தகுதிகள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். அந்த தகுதிகள் என்னன்னா ரெண்டு எக்ஸாம் பாஸ் பண்ணணும், அப்பதான் யூடிசி ப்ரொமோஷன் கொடுக்கறதுக்கு நான் எலிஜிபிள் வரும். அப்ப நான் வந்து எனக்கு ஏழு வருஷம் முடிச்சு நான் ரெண்டு எக்ஸாம் பாஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு அந்த அலுவலக அதிகாரிகிட்ட போய் நான் அன்னைக்கு கேட்கும்போது, ஏன் சார் எனக்கு வந்து ப்ரொமோஷன் வரணும், இவ்வளோ போஸ்ட் காலியா இருக்குது, எனக்கு ஏன் சார் இன்னும் போடாம இருக்கிறீங்க? இல்லைங்க, அவர் சொல்றாரு, உங்க ஆளுங்கள்ல நீங்க ஒரு ஆள் தான் எலிஜிபிளா இருக்கீங்க, மீதி பேரு எலிஜிபிள் இல்ல. சரி, எனக்கு கொடுங்க ஒரு ஆளுக்கு. நான் கேட்கும் போது அவர் ஒரு அவர் ஒரு நம்ம சமுதாயத்துக்காக அவர் ஒரு குறிக்கோள் வைக்கிறார். என்ன சொல்றாருன்னா, ஒரு எட்டு பேருக்கு ஒரு எட்டு போஸ்ட் இருக்குது, அந்த எட்டு போஸ்ட் எட்டு பேருக்கு தான். நான் நீங்க சொன்ன மாதிரி எட்டு போஸ்ட் வேக்கண்ட் இருக்கு இல்லைங்களா, பதவி வருதுன்னா அந்த எட்டு போஸ்டுக்கு என்னுடைய உங்களுடைய ஆட்கள், அவர் சொல்ற விதத்தை பாருங்க, உங்களுடைய ஆட்கள் ரெண்டு எக்ஸாம் சொன்னீங்களே பாஸ் பண்ணணும், அதுல ஒருத்தர் ஒண்ணு பாஸ் பண்ணா ஒருத்தர் ஒண்ணு பாஸ் பண்ண, இன்னொருத்தர் ஒண்ணு பாஸ் பண்ணா இன்னொருத்தர் ஒண்ணு பாஸ் பண்ண. இந்த சூழ்நிலையில அந்த எட்டு பேருக்கு நான் வந்து ரிலாக்ஸேஷனும் ஃபைல் போட்டிருக்கிறேன். நான் ஃபைல் போடும்போது என்ன பண்ணா அந்த எட்டு பேருக்கு தான் ப்ரொமோஷன். இப்ப நாங்க என்ன நான் என்ன வருதுன்னு கேட்டேன், நீங்க தாங்க முடிவு பண்ணணுன்ற. நல்லா கவனிங்க,
அதாவது உங்க பதவி உயர்வை தடுப்பதற்கான ஒரு சூத்திர சூத்திரம் அது.
அதுவும் ஒரு சூத்திரம் தடுப்பதற்கு. அதை நானும் கேட்கிறேன், நீங்க எட்டு பேருக்கு கொடுக்கறது நியாயம்தான், எனக்கு ஒரு தனியா ஃபைல் போடுங்க, அது கூட சேர்த்து போடுங்க, அந்த மாதிரி போட முடியாது சுப்பிரமணியன்.
இல்ல, அந்த எட்டு காலி பணியிடங்கள் இருக்குங்கிறது முதல்ல உங்களை வந்து பதவி உயர்வு கொடுத்த பிறகு மீதி ஏழு காலி பணியிடங்களுக்கு ஒரு ஒரு ஃபைல் போடலாம் இல்லையா?
அதுல ஒருத்தர் அடிபட்டுருவார் இல்லையா? அப்ப அந்த எட்டு பேருக்கான பதவி உயர்வு தடுக்கப்படும். நான் சொன்னது புரியுதுங்களா?
ம் ம் ம்.
நான் எனக்கு ஒருத்தர் கொடுத்தா மீதி ஏழு, அந்த எட்டு பேருக்கான ஃபைலும் நிறுத்தப்படும். அப்ப ஒரு போஸ்ட் என்ன பண்ண போறீங்கன்னு இவர் ஃபைல் புட்டப் பண்ணாருன்னா மேலதிகாரி அவரு கேட்பாங்க. அதனால என்கிட்ட அவர் ரெக்வஸ்ட் பண்ணாரு. அது எந்த அடிப்படையில ரெக்வஸ்ட் பண்ணாரு எனக்கு தெரியல. அவங்களுக்கு அவருக்கு வேண்டிய யாரா இருந்தாங்களா எனக்கு தெரியல. நீங்க நினைச்சாதான் அந்த எட்டு பேருக்கு ப்ரொமோஷன் கொடுக்க முடியும். நீங்க ஒரு லெட்டர் கொடுத்தீங்கன்னா எனக்கு சுத்தமா அந்த ஃபைல் மூவ் ஆகாது. என்ன சார் செய்யணும்? நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்தா தான் அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். நான் விட்டு கொடுத்தா என்னுடைய சர்வீஸ் இவங்கெல்லாம் சீனியர் ஆயிடுவாங்க, நான் ஜூனியர் ஆயிடுவேனே. நீங்க இன்னும் ஒரு வருஷம் ஆகுமோ எனக்கு நீங்க ப்ரொமோஷன் கொடுக்கறதுக்கு, இல்ல வந்து ஆறு மாசம் ஆகுமோ, இன்னும் ரெண்டு மாசம் ஆகுமோ, எத்தனை மாசம் ஆனாலும் இவங்க சீனியர் ஆயிடுவாங்க, நான் ஜூனியர் ஆயிடுவேன். அடுத்த ப்ரொமோஷனுக்கு எனக்கு முன்னாடி கிடைக்காது. அப்ப நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு எட்டு வருஷம் படிச்சு பாஸ் பண்ணி என்னங்க பிரயோஜனம்? நீங்க தான் சொல்லு சுப்பிரமணியன் சொன்னார். சரிங்க சார், அவங்க இதை நல்லா கவனிங்கன்னா எங்க சமுதாயத்தாளுகளுக்கு எட்டு பேருக்கு ஒரு பதவி ஒரு கிடைக்குதுன்னு போது எனக்கு சந்தோஷம், பரவாயில்ல நான் ஒரு ஆள் தானே பாதிக்கப்பட போறேன், பரவாயில்லைங்க என் சமுதாயம் முன்னேறட்டும் சொல்லிட்டு அன்னைக்கு நான் விட்டு கொடுத்துட்டு வந்தேன். என்னுடைய பதவி உயர்வு விட்டு கொடுத்துட்டு வந்தேன். அது போன்று என்னுடைய சமுதாயத்துக்காக பல நிகழ்வுகளை நான் விட்டு கொடுத்திருக்கின்றேன். எனக்காக
இப்ப தமிழகத்துல பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா இந்த டிசி செக்ஷன் சொல்ற பதவிகள் வந்து கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கு மேல காலி பணியிடங்கள் இருக்கிறதா சொல்லப்படுகிறது தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டுல
இப்ப அதே மாதிரி புதுச்சேரி மாநிலங்கள்ல அந்த காலி பணியிடங்கள் உடனடியாக நிரப்பப்படுகிறதா அல்லது இப்ப நிலுவையில் ஏதாவது காலி பணியிடங்கள் இருக்கா அரசு பணிகள்ல?
நீங்க சொல்ற தமிழ்நாட்டை சொல்றீங்க, இருங்க, அதான் அதான் உங்களுக்கு நான் கோடிட்டு இருக்காங்க.
இல்ல, இப்ப புதுச்சேரியில எப்படி இருக்குன்னு கேக்குறேன்.
நீங்க சொல்ற தமிழ்நாட்டுல இத்தனை போஸ்ட் காலியா இருக்குது, அவங்க படிப்படியா எடுப்பாங்க. அது வந்து தமிழ்நாடு மாநிலம், எங்களுக்கு வந்து யூனியன் டெரிட்டரி. இது வந்து நாங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கட்டுப்பட்டது. அவங்களுக்கு என்ன ரூலோ சர்வீஸ் ரூல் எல்லாமே எங்களுக்கும் அதே ரூல் தான். அந்த அடிப்படையில பார்க்கும்போது பாண்டிச்சேரியில வந்து இந்த குரூப் டின்ற பதவிகள் வந்து இப்ப கிடையாது.
இல்ல, பொதுவா எல்லா பதவியிலும் கேட்கிறேன். அரசு அரசு பதவிகள் இருக்குங்களா, அதுல எல்லா பணியிடங்களும் நிரப்பப்பட்டு இருக்கிறதா அப்படின்னு தான் கேக்குறேன். இல்ல ஏதாவது காலி பணியிடங்கள் இருக்கிறதா? ஏன்னா வந்து இப்ப தமிழகத்துல வந்து நிரப்பப்பட்டிருக்கணும்னா பத்து வருடங்களுக்கு முன்பாக நிரப்பப்பட்டு இருக்கலாம். ஆனா இது தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய அரசுகள் ஏதோ காரணங்களை சொல்லி காலங்களை கடத்தி கொண்டு போவதாக அரசு ஊழியர்கள் சங்கத்தினுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அந்த மாதிரியான ஏதோ ஒரு செயல்பாடு புதுச்சேரி மாநிலத்தில் காணப்படுகிறதா? அதான் நான் உங்களுக்கு கேட்கிறேன்.
புதுச்சேரியில வந்து அந்த மாதிரி ஒரு கட்டத்துல இருந்தது. நம்ம சங்கங்கள்லாம் ஏற்பட்ட பிற்பாடு அதை உடனுக்குடன் அதை வந்து நிறைவேற்றிட்டு வந்தாங்க. இப்ப pondicherry பொறுத்தவரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது பத்து வருஷமா அரசு பணிகள் எதுவுமே நிரப்பப்படவில்லை. இப்ப இந்த முதல்வர் வந்த பிற்பாடு தான் இப்ப அதாவது அது வந்து ஓரல் டெஸ்ட் ஒண்ணு வச்சு நிரப்பிடுவாங்க. சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணி ஓரல் டெஸ்ட் கொடுப்பாங்க. அதுல அவங்களுக்கு வேண்டியது இவங்களுக்கு வேண்டிய அப்படின்னு பார்த்து எப்படியும் ஓடினே இருக்கும், பதவிகள் ஃபில்லப் ஆகிட்டே இருக்கும். இப்ப சூழ்நிலைகள்லாம் இப்ப தெரியும் எல்லாத்துக்குமே ஒரு சாதாரண ஒரு நான்காம் நிலை ஊழியர் பதவி எடுக்கணும்னா கூட தேர்வு வைத்து இன்று நிரப்பப்படுகிறது. அந்த தேர்வு முறைப்படி நடக்கிறதா என்பதெல்லாம் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏனென்றால் ஒரே குடும்பத்தில் ஏழு பேர் வேலை கிடைத்திருக்கிறது, ஒரு போலீஸ் பணி இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் சில விஷயங்கள் இருந்தது.
இல்ல, இப்போ ஏதை கேட்கிறேன், இந்த இட இடஒதுக்கீட்டு முறை அப்படின்றது புதுச்சேரி மாநிலத்தில் முறையாக நடைமுறைப்படுத்தப்படுகிறதா?
இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு முறையாக நடைமுறைப்படுத்தப்படுகிறது.
இடஒதுக்கீடு
ஆனால் சில இடங்களில் நாம் நம்முடைய உரிமையை விட்டுக் கொடுக்கின்றோம். எப்படின்னா, நமக்குன்னு சட்ட விதிப்படி ரிசர்வேஷன் நமக்கு இருக்குது, எல்லா பதவியிலும் இருக்கு. அதை ஏன் நம்ம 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 வந்து ஒரு லெட்டர் கொடுத்து எனக்கு இந்த பதவி கொடுக்க வேண்டிய நான் தகுதியானவர், எனக்கு இந்த பதவி கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்க. என்ன பண்றாங்கன்னா, ஒரு எம்எல்ஏவையோ ஒரு மந்திரியையோ பிடித்து கொண்டு அதை எப்படியா சீக்கிரமா ஃபைல் மூவ் பண்ணணும், அந்த அடிப்படையில தான் போயிட்டு இருக்கிறாங்க. பதவி உயர்வு மற்ற விஷயங்கள் பார்க்கும்போது அப்படிலாம் போறாங்க. எனக்கு அது தவறா தெரியும்.
தமிழகத்தை பொறுத்தவரையில எந்த அரசு வந்தாலும் சமூக நீதி அரசுன்னு தாங்கள் சொல்லிக்குவாங்க திராவிட கட்சிகள், சமூக நீதி அரசுன்னு. ஆனா அங்கு வந்து தீண்டாமை பிரச்சனைகள் இன்றும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அரசு ஊழியர்களிடையே கூட அந்த பிரச்சனைகள் காணப்படுகிறது. புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரையில் இந்த மாதிரியான ஜாதிய பாகுபாடுகள் அரசு ஊழியர்கள் மத்தியில் காணப்படுகிறதா, இல்ல வந்து எல்லாரும் சமத்துவமாக செயல்படுகிறார்கள்?
சேர்ந்து இருக்கிறது. நீங்கள் தமிழ்நாட்டை பற்றி ஒன்று கேட்டீர்கள், இந்த சாதிய பாகுபாடு. அது உங்களுக்கு நிறைய செய்திகள் நிறைய இருக்குது. மேலவளவு, வேங்கை வயல், இப்ப கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம். ஏன் இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி காட்டுறேன் பாருங்க. கடலூர்ல முந்தா நாள் சமுதாயத்தை எல்லா கட்சிக்காரங்களும் சேர்ந்துக்கிட்டு எல்லா சமுதாயத்திலும் சேர்ந்துக்கிட்டு அந்த மக்களை வந்து ஆஹ் இந்த வீடியோ ஒன்று உங்களுக்கு காட்டுறேன். மக்களை வந்து அவ்வளவு துன்புறுத்தி அந்த பாவம் அந்த பெண்கள் வந்து வயிற்றுல அடிச்சுக்கிட்டு தலையில அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. அது இன்னைக்கு வீடியோவில போயிட்டு இருக்குது. இதெல்லாம் நாடு பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. இருந்தாலும் என்னவென்றே புரியும்.
இந்த சண்டையை பயன்படுத்தி எல்லா கட்சிக்காரங்களும் ஒண்ணு சேர்ந்து எங்க அழிக்கணும், எங்களை ஒரே அடியா சித்திரவதை படுத்தணும்ன்றதுனால எவ்வளவு கஷ்டப்படுறாங்க.
நாங்க பொம்பளைய மட்டும்தான் ஒரு வாரமா கேக்குறோம், கஞ்சி தண்ணி இல்லாத தண்ணி குடிச்சு நாங்க பத்து நாளா ஐயா. எனக்கு ஒண்ணும் யோசனை.
எங்க பிள்ளைங்கள ஒன்பதாவது படிக்கிறது பதினொன்னாவது படிக்கிற பிள்ளைங்களாம் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுன்னு சொல்லி ஊருக்குள்ள தூங்க விட மாட்டாங்க போலீஸ்காரங்களா.
இதுக்கு ஒரு
இல்ல, இதை தீர்ப்பதற்கு pondicherry சமுதாயத்தை சார்ந்த தலைவர்கள் எதுவும் முயற்சிகள் எடுக்கவில்லையா? அரசியல் சார்பாகவோ இல்ல சமுதாயத்தின் சார்பாகவோ எந்த முன்னெடுப்புகளும் மேற்கொள்ளவில்லையா?
சமுதாய தலைவர்கள் எங்களுடைய சமுதாய தலைவர்கள் இதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டுதான் இருக்கின்றார். ஆனால் மக்கள் ஒன்றாக வருவதில்லை. அரசியல் பிரிவுகளாக பிரிகிறது.
அரசியல் அப்படின்னும் போது தான் உங்ககிட்ட கேட்க வேண்டியிருக்கு. புரட்சி தலைவர் அவருடைய திரை புகைப்படத்தோட இருக்கிறீங்க, உருவப்படங்களோடு. ஆஹ் அதிமுக மிகுந்த ஈடுபாடுடைய மனிதரா நீங்க?
நான் வந்து போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எனக்கு பதினோரு வயசு. அப்ப இங்க திமுக கம்யூனிஸ்ட் கூட்டணி. அந்த கூட்டணிக்கு இதே முன்னாள் முதலமைச்சர் எம் பாரத் அவர்கள் காலாப்பட்டு தொகுதியில் நிற்கின்றார். என்னுடைய பதினோரு வயதுல திமுக கொடியை பிடிச்சிட்டு போயிட்டு அவருக்காக லாஸ்ட்ல வரைக்கும் நான் ஓட்டு போட்டேன் எங்களோட கட்சிக்காரங்க போகும்போது. அந்த மாதிரி அப்பத்துல இருந்து ஈடுபாடா இருந்தேன். நான் வந்து தலைவருடைய பின்னாடி தான் திமுக, அவராக எனக்கு திமுக தெரியும். ஆனா அதுக்கு பிற்பாடு அவர் தலைவர் கட்சி ஆரம்பிச்சது, நான் வந்து போயிட்டேன். அதுல இருந்து இன்னும் அவர் தான்
நீங்க அரசு ஊழியராக இருக்கும்போது இந்த கட்சி சார்பு நிலை வந்து எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தலையா?
பாதிப்பு என்றால் நேரடி அரசியலில் ஈடுபாடு. நேரடி அரசியல் என்பதால் கொடி பிடிப்பதோ, ஒரு மேடையில் போய் பேசுவதோ, அது அரசியல் கட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதோ, ஒரு பொறுப்பு சேர்த்து கொள்வதோ, அதை யாராவது நான் கலந்துக்கிறேன். அந்த மாதிரி என்னை யாராவது கூட்டம் எடுத்துட்டாங்கன்னு எனக்கு ஒரு ரொம்ப கொடுக்கணும். அதுக்கு பதில் நான் எப்படின்னா ஒண்ணு சொல்றேன்
இல்ல, இப்பொழுது எல்லா அரசியல் கட்சிகளிலும் எல்லா அரசு ஊழியர்களும் இருக்கிறாங்க.
இருக்கிறார்.
அது ஒரு பெரிய அளவுல பிரச்சனைக்குரிய சம்பவமா நினைக்கிறீங்க.
பாண்டியிலேயே அந்த கட்சி தலைவர் பட்ட வச்சு அலுவலகத்திலேயே வேலை செய்யறார். pondicherry
நீங்க வந்து சட்டமன்ற தொகுதிக்கு போட்டியிடுவதற்காக இரண்டு மூன்று முறை பணம் கட்டியதாகவே தகவல்கள் இருக்கிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இன்று வரை கட்டிக் கொண்டிருக்கிறார்.
இப்பொழுது நடைபெறக்கூடிய என்ஆர் காங்கிரஸ் பாஜக என்ஆர் காங்கிரஸ் ஆட்சியை எப்படி பார்க்கிறீர்கள்? சிறப்பாக செயல்படுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அல்ல உங்களுடைய பார்வையில எப்படி இருக்கு இந்த ஆட்சி?
இதற்கு முன்னாடி இருந்த ஆட்சியில அரிசி கூட கிடைக்கும்.
யாரை குறிப்பிடுறீங்க? நாராயணசாமி அவர்களை குறிப்பிடுறீங்களா?
நீங்க தான் சொல்றீங்களே, அதனால அரிசி கொடுக்கல, சக்கரை கொடுக்கல, இலவசமா எதுவுமே மக்களுக்கு கிடைக்கல. ஆனா இது வந்த பிற்பாடு அந்த இலவசங்கள் மக்களுக்கு வரவேற்பு, அதை மக்கள் வரவேற்கிறார்.
இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த தலைமை தலைமை வந்து இரண்டாக பிரிந்து விட்டார்கள். ஓபிஎஸ் தரப்புல ஒரு பிரிவும் இபிஎஸ் அவர்கள் தரப்புல, அது கடந்து இப்போ இரண்டு வருடங்கள் வந்துருச்சு. இப்ப நீங்க வந்து எந்த அணியின் சார்பில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது? ஓபிஎஸ் அவர்கள் தரப்புலையா, இபிஎஸ் அவர்களின் தரப்புல, எந்த அணி?
ஓபிஎஸ் ஐயா அவர்களின் தலைமையில் இங்கே புதுவையில் ஓம் சக்தி சேவை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மேற்கு மாநில செயலாளராக இருந்தவரும் அவருடன் நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன்.
இங்க புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்த மாதிரி அதிமுகவுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு? ஏன்னா தமிழகத்தை பொறுத்த மட்டும் மக்களுக்கு தெரியும் அவருடைய செயல்பாடுகள். புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் ஆஹ் நீங்க இப்ப இங்கேயும் இரண்டு அணிகளாக தான் இருக்கிறீங்க. அதிமுக கட்சி வளர்ந்து வளர்ந்திருக்கிறதா இல்ல என்ன மாதிரியான சூழ்நிலை இருக்கு கட்சியோட செயல்பாடுகள்?
யாரும் தவறாக நினைக்கக்கூடாது. அதிமுக pondicherry யில வளர்ந்திருந்தா கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எத்தனையாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கு நினைச்சு பார்த்தாலே போதுமே. ஆனா இதுக்கு அதே கட்சி பாலாஜி ஓடாம இருக்கும் போது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டு வாங்கினாரு. காரைக்கால் வாங்கி அந்த மாவட்ட செயலாளர் இருக்கும்போது ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஓட்டு வாங்கினார். இன்னைக்கு நிலைமை மாறி போயிருக்குது. அதை வச்சு நம்ம என்ன கணிக்கிறதுனே தெரியல.
இல்ல இங்க இருக்கக்கூடிய அதிமுகவினருடைய எண்ணம் என்னவாக இருக்கிறது? இப்ப பாஜக அதிமுக கூட்டணி தமிழ்நாட்டில் உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறது. திரு ஓபிஎஸ் அவர்களுடைய சூழல் அந்த கூட்டணியில இருக்கிறதா தகவல் சொல்றாங்களே கூட, அவருக்கான தகுதியான அவருக்கு அந்த தலைமை பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதா நினைக்கிறீங்களா? அவருக்கு முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கிறதா நினைக்கிறீங்களா? திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு அந்த பாஜக அதிமுக கூட்டணி இப்ப இணைஞ்சிருக்காங்க இல்லையா, அந்த கூட்டணியில் இவருக்கு உரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்படும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
எடப்பாடி அவர்கள் தான் நடக்கும். ஆனா அவர் வந்து வெளியில போயிட்டு இருக்காரு. அது சரியா எங்களுக்கு தெரியல. ஏன்னா ஒன்றே இருந்தால்தான் கட்சியினுடைய பலன் உண்டு.
இல்ல இதை தொடர்பா வந்து சைதை துரைசாமி அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பு ஒன்று சந்திச்சிருந்தாரு.
ஒன்றே நேரம் அவசியம் இல்லை.
ஒன்றிணைவும் அவர் வலியுறுத்தினார். அதன் பிறகுதான் அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்துச்சு உள்துறை அமைச்சரின் தலைமையில். அப்ப இந்த இந்த கோரிக்கை இன்னும் தொடர்ந்து வலுவாய் கொண்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா? திரு சசிகலா, திருமதி சசிகலா, ஆஹ் டிடிவி தினகரன் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், இவர்கள் எல்லாம் மீண்டும் ஒன்றிணைவதற்கான சாத்தியக்கூறு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அது வெளிப்படையா சொல்ல போனா பாஜக அதை நிறைவேற்றி இருக்கிறது.
இப்ப இங்க வந்து புதுச்சேரி மாநிலத்துல அதிமுக பாஜக எப்படி உடன்பாடோடு இருக்கீங்களா, இல்ல எந்த மாதிரியா போயிட்டு இருக்காங்க அவங்களுடைய கட்சி செயல்பாடுகள்? ஏன்னா என்ஆர் காங்கிரஸோட கூட்டணியில் இருக்காங்க பாஜக. அப்ப வந்து இங்க அதிமுக அவருடைய சார்பு நிலையில போறீங்களா இல்ல எதிர்நிலையில போறீங்களா, எப்படி போயிட்டு இருக்கீங்க புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்த மட்டும்?
அதற்கு இப்பொழுது பதில் சொல்வதற்கான சாத்தியக்கூறு இல்லை. ஏனென்றால் இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது சட்டமன்ற தேர்தல். நெருக்கத்தில் தானே சொல்வார்கள் அரசியல் கட்சி.
இப்போ உங்களுடைய சார்பு திரு ஓம் சக்தி சேகர் அவர்கள் வந்து எந்த மாதிரியான நிலைப்பாட்டை எடுப்பார்னு நீங்க நினைக்கிறீங்க? அவர் அடுத்து எதிர் வருகின்ற சட்டமன்ற தேர்தலோ அல்லது வந்து நாடாளுமன்ற தேர்தலோ தேர்தலை முன்னோக்கி போகும்பொழுது அவர் ஓபிஎஸ் அவர்களுக்கே ஒரு சரியான பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படவில்லை அப்படிங்கும் பொழுது புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரை என்ன மாதிரியான முடிவுகளை மேற்கொள்வீங்க?
ஓபிஎஸ் ஐயா என்ன முடிவு எடுக்கின்றாரோ அதன் அதன் அடிப்படையில் இங்கே எங்களுடைய அணித்தலைவர் சேகர் அவர்கள் அந்த முடிவை மேற்கொள்வார் என்று உறுதியாக நம்புகிறேன்.
இல்ல அவருக்கு தனிப்பட்ட ஒரு செல்வாக்கு இருக்கும் போது கூட அவர் தனிப்பட்ட முறையில நிற்பதற்கான வாய்ப்பு இருக்கா? ஓம் சக்தி சேகர் அவர்களுக்கு அவருக்கு தனிப்பட்ட மக்கள் செல்வாக்கு இருக்கு.
அவருடைய தொகுதி வெளிப்புறத்து சட்டமன்ற தொகுதி சென்ற முறை நின்றிருந்தாரு, சுயேட்சையாக நின்றிருந்தால் கூட நிச்சயம் பெற்றிருப்பார்.
கட்சி தலைமை கட்டப்பட்டு அவர் நிற்காம இருந்தார்.
கட்சி தலைமைக்காக கட்டுப்பட்டு மட்டுமே அவர் அன்றைக்கு எங்களை எல்லாம் அழைத்து இது போன்று எங்களை மாற்றி வைத்தனர், வெளிப்புறத்திலிருந்து உதயன்பட்டி மாற்றி வைத்தனர். அந்த கட்சியின் உரிமையை விட்டுக் கொடுக்கக்கூடாது, கட்சியினுடைய தலைமையை கட்டுப்பட வேண்டும் என்ற காரணத்திற்காக நான் உள்ளே நிற்கிறேன் என்று அவர்கள் வாக்களித்து வாக்குறுதி கொடுத்துவிட்டு நீங்கள் எங்களுடன் உறுதுணையாக இருங்கள் என்று சொல்லி நின்றார். ஆனால் வெளியாகிவிட்டார்.
இப்ப சமீபத்துல ஓபிஎஸ் அவர்களை சந்திச்சீங்களா எப்பயாவது? இப்ப சமீபங்கள்ல இப்ப
நாங்கள் வந்து மீட்டிங் நடக்கும்போது மாநில சார்பாக போவோம்.
இல்ல அவர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு பாத்தீங்கன்னா திரு ஓபிஎஸ் அவர்கள் மீது தன்னோடு உடன் இருப்பவர்களை அவர் பாதுகாக்க தவறிவிடுகிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பொதுவாக அவர் மீது வைக்கப்படுகிறது. அவர் அவர் கூட இணைந்து வரக்கூடிய யாரையுமே அவர் வந்து காப்பாத்தி கொண்டு போக மாட்டார் அடுத்த கட்டத்துக்கு, அவங்கள அப்படி அப்படியே கைவிட்டுட்டு போயிடுறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. இந்த இந்த குற்றச்சாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை?
காப்பாற்றப்பட வேண்டும் என்பது எந்த முறையில் காப்பாற்ற
ஆஹ் நிறைய பேர் இவர் கூட இருந்தா இல்ல இல்ல அதான் ஜேசிடி பிரபாகர் இருந்தாரு, ஆஹ் பெங்களூர் புகழேந்தி இருந்தாரு, இந்த மாதிரியான நபர்கள் வந்து இவர்கிட்ட இருந்து விலகி போறாங்களே, அந்த மாதிரி விஷயத்தை எப்படி பாக்குறீங்க நீங்க?
தனிப்பட்ட காரணம் இருக்கும், தனிப்பட்ட காரணம்
இல்ல அந்த குற்றச்சாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க இறுதி வரை அவரோடு தொடர்றீங்களா இல்ல இவங்க விலகுவதற்கான வாய்ப்பு?
இல்ல, அவர் வந்து இதுதான் சொல்றாரு. ஓபிஎஸ் ஐயா வந்து எல்லா விதத்திலுமே கட்சிக்காக கட்டுப்பட்டு எல்லா விதத்தையுமே விட்டு கொடுத்து சென்று விட்டார். அவர் மீது உள்ள மிகப்பெரிய தவறு என்பது அது ஒன்றுதான், அவர் செய்த தவறு அதுதான். அதே போன்று இவங்க இவர்களுடைய விஷயத்திலும் அவர் விட்டு கொடுத்து சென்று கொண்டிருக்கின்றார். அதை அவர் வந்து மனதில் ஏற்படுகிறது. சில விஷயங்களை அவருக்கு அவர் சொல்லும்போது அவர்கள் வந்து அதை மதிப்பார்கள், சிலர் நிர்பந்தம் செய்வார்கள், சிலர் வந்து செய்யும்போது பொறுமையா இருக்கட்டுமே சொல்லிருக்காங்க அவர் ஏற்கிறாங்க. அதனால அதை நாங்கள் பெருசா எடுத்துக்க முடியாது. ஆனா எப்படி என்னைக்கா இருந்தாலும் இங்க இருக்கிறவங்க யாரும் வந்து எடப்பாடி பேசுறாங்கன்னு எனக்கு தெரியும்.
புதுச்சேரி மாநிலத்தை பொதுவா சொல்றீங்களா இல்ல அதுலயும்
தமிழ்நாட்டை சேர்ந்த நீங்க சொன்னீங்களே, புகழ், நீங்க ஒரு பேசுனீங்க, பார்க்கிறேன், பேசி பேசினாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து தெரியும்.
இல்ல இப்ப சமீபத்தில் அவருடைய தலைமைக்கு ஒரு ஆபத்து வந்துதானே நீங்கி இருக்கிறதா சொல்றாங்க. எடப்பாடி அவருடைய தலைமைக்கு ஒரு ஆபத்து ஏற்பட்டுதான் நீங்கி இருப்பதாக சொல்கிறார்கள்.
அது வந்து உண்மையா நான் சொல்றது
இப்ப பாஜக ஏற்கனவே வந்து என்ஆர் காங்கிரஸ் கூட கூட்டணியில் இருக்காங்க. இப்ப அந்த கூட்டணியோடு அதிமுக தேமுதிமுக உட்பட்ட கட்சி இணையுமா இல்ல வந்து தனிப்பட்ட விதத்துல ஒரு ஒரு கூட்டணி மாதிரி உருவாக்குவாங்களா?
என்ன அந்த மாதிரி வாய்ப்புகள் முடியாது.
இல்ல, தெளிவா புரியல, நீங்க அதை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
இல்ல, என்னால் வந்து தனி கூட்டணி அமைக்க வாய்ப்பு இல்லை.
தனி கூட்டணின்னா எப்படி சொல்றீங்க?
இதை தவிர்த்து தேசிய ஜனநாயக கூட்டணி
இல்ல, அதுதான் கேட்கிறேன். அப்ப அவர் தலைமையில் தான் இங்க கூட்டணி இருக்கு. புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரை என்ஆர் காங்கிரஸ் தலைமையில் தான் கூட்டணி இருக்கு. இப்ப அந்த கூட்டணியோட அதிமுக, தேமுதிமுக எல்லாம் இணைந்து கொள்வீர்கள் அப்படின்ற மாதிரி அதுக்கான வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இணைந்து செயல்பட்டால்
அதை சொல்லுங்க.
நிச்சயம் வெற்றி வாய்ப்பு.
அப்ப இந்த தேர்தல் சமயங்கள்ல ஓபிஎஸ் அவருடைய பிரச்சாரம் புதுச்சேரி மாநிலங்களை எதிர்பார்க்கலாமா?
பார்க்கலாம். ஏன்னா அவருடைய ஆதரவாளர்கள் இங்க நிறைய பேர்
இப்ப அப்படி செயல்படும் பொழுது திரு இபிஎஸ் அவர்களுடைய அணியும் நீங்களும் சேர்ந்து செயல்படக்கூடிய சூழல் வரலாம் இல்லையா?
கூட்டணின்னு செயல்படுறதா.
செயல்பட்டுதான் ஆகணும். அது தயாரா தான் இருக்கீங்க.
அது ஒரு சந்தேகம் இல்லை. என்னுடைய ஆசை விருப்பம் எல்லாமே எல்லோரும் ஒன்று சேர்ந்து செயல்பட்டால் வெற்றி நிச்சயம்.
மிக்க நன்றி சார். இந்த நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கி புதுச்சேரி மாநில அரசியல் சூழல் குறித்தும் அரசு ஊழியர்களுடைய சூழல்கள் குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்காக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார். ஜெயஹிந்த்.
அரசு ஊழியர்கள் சுமார் ஒரு இருபத்தி ஐந்து வருடம் முப்பது வருடம் என்னிடம் பயணித்தவர்களுக்கும் எனக்கு ஆதரவு தெரிவித்தவர்களுக்கும் ஒத்துழைப்பு கொடுத்தவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்